Operation True Promise 3 ருத்ர தாண்டவம் ஆடத் தொடங்கியது ஈரான். தாக்குதலில் இஸ்ரேல் தலைநகரம் கடுமையாக பாதிப்பு. ஈரான் மீது நடத்திய தாக்குதலுக்கு இஸ்ரேல் வைத்த பெயர் ஆபரேஷன் ரைசிங் லயன். ஆனால் இப்போது ஈரான் திருப்பி தாக்கத் தொடங்கியிருக்கிறது. இதற்கு ஈரான் வைத்திருக்கும் பெயர் ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3. இந்த பதில் தாக்குதலால் இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி நடக்கும் என்று ஈரானுக்கு தெரியாமல் இல்லை. இருப்பினும் சில ஏவுகணைகளுக்காவது இஸ்ரேலை தாக்கும் என்கிற எண்ணத்தில் அடுக்கடுக்கான ஏவுகணைகளை ஏவியிருப்பதால் இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் முழுவதும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. வெறும் 6 இடங்களை மட்டுமே குறிவைத்து தாக்குதல் நடத்துவதாக ஈரான் கூறியிருக்கிறது. அதாவது டெல் அவிவ் பொருளாதார மையம், பாதுகாப்பு அமைச்சகத்தின் கட்டிடம், நிதி அமைச்சகத்தின் கட்டிடம், டெல் நாஃப் விமான தளம், ஐஃபாவில் சில இடங்கள், காசா கடல் எல்லைக்குள் இஸ்ரேல் எண்ணெய் எடுக்கும் தளம் மீது ஏவுகணைகள் வீசியதாக குறிப்பிட்டிருக்கிறது. இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அம்சத்தின் பலம் என்ன என்பதை உலகமே அறியும். ஏவுகணைகளை துல்லியமாக கண்டுபிடித்து தாக்கி அழிக்கும். அப்படிதான் ஈரான் ஏவுகணைகளை இடைமறித்து அழித்திருக்கின்றது. ஈரான் அழியப் போகிறது, இருப்பதை காப்பாற்றிக் கொள்ளுங்கள், ட்ரம்ப் விடுத்த பயங்கர வார்னிங். ஆனால் ஈரான் ஏவுகணைகள் கொஞ்சம் வித்தியாசமானவை. அதன் வார்ஹெட் அதிகம். ஒரு ஏவுகணை எவ்வளவு சேதங்களை ஏற்படுத்துகிறது, அதில் எவ்வளவு வெடிப்பொருட்கள் நிரப்பப்பட்டிருக்கின்றன என்பதை வார்ஹெட் என்று சொல்வார்கள். அந்த வகையில் ஈரானின் காலிட் ஃபாஸ் ரக ஏவுகணைகள் சுமார் 1 டன் அளவுக்கு வெடிமருந்துகளை சுமந்து செல்லும். இதனால் ஒரு 10 மாடி கட்டிடத்தை கடுமையாக சேதப்படுத்த முடியும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவெனில், ஈரான் சமீபத்தில் நவீன ஏவுகணை ஒன்றை சோதனை செய்து பார்த்திருக்கிறது. இது 2 டன் அளவுக்கு வெடிமருந்தை கொண்டு செல்லும் திறன் வாய்ந்தது. இப்படியான ஏவுகணைகள் கொண்டு தாக்கப்பட்டால் அனைத்து ஏவுகணைகளையும் இஸ்ரேல் தடுத்தே ஆக வேண்டும். ஒன்று விழுந்தால் கூட அது பெரிய சேதத்தை ஏற்படுத்தும். இப்படியான ஏவுகணைகளை 2000 என்கிற எண்ணிக்கையில் ஒரே நேரத்தில் ஏவி ஈரான் திட்டமிட்டு வருகிறது. இது ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3இன் ஒரு பகுதியாகும். இந்த ஆபரேஷனை உடனடியாக நிறுத்தப் போவதில்லை என்றும் ஈரான் மிரட்டலாக அறிவித்திருக்கிறது.